அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்கவினால் திறக்கப்படவிருந்த மொரகஹகேன பஸ் தரிப்பு நிலையத்தினை அதற்கு முன்னர் திறப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் விதுர விக்ரமநாயக்க இன்று முயற்சி செய்தார்.
பஸ் தரிப்பு நிலையத்தினை திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த வேளையில் அதற்கு ஒரு மணித்தியாலத்திற்கு முன்னர் அங்கு சென்ற விதுர விக்ரமநாயக்க நாடாவை வெட்டி திறந்து வைத்தார். மொரகஹகேன போலீஸ் நிலையத்தின் நிலைய பொறுப்பதிகாரி விடயத்தில் தலையிட்ட போது அமைதியின்மை ஏற்பட்டது. பின்னர் பஸ் தரிப்பு நிலையத்திற்குள் பஸ் ஒன்றை செலுத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் முயற்சித்த போதிலும் அதற்கு இடையூறு விளைவிக்கப்பட்டது.
මන්ත්‍රීතුමා අපි මේකයි පැහැදිලිව දෙන්න බෑ මේකට. මොකද හේතුව? නෑ මේකයි. දැන් අපි හැම දෙයකටම ඉඩ දුන්නා.
1.5 வருடங்களாக இந்த இடம் பாழடைந்து காணப்பட்டது. இதன் நிர்மாண பணிகள் நிறைவடைந்திருக்கவில்லை. இறுதியில் குழாய் கிணறு ஒன்று மாத்திரம் அமைத்துவிட்டு இது தமது செயற்திட்டம் என்று கூறுகின்றனர். பெயர் பலகைகளை திறப்பதற்கு முயற்சிக்கின்றனர். தாம் இட்ட முட்டை என்று நினைக்கின்றனர். இதன் மூலம் இவர்களது அபிவிருத்தி பணிகள் நன்கு புலப்படுகின்றன.
பின்னர் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க பஸ் தரிப்பு நிலையத்தினை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார். ஹொரணை பிரதேச செயலக அலுவலகத்தினால் மாகாண அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த பஸ் தரிப்பிடத்திற்கு 53 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
මහජනයාගේ අදහස් වලට
மக்களின் கருத்துக்களுக்கு நாம் மதிப்பளிக்கிறோம். எனினும் குண்டர்களின் எதிர்ப்புகளை நாம் கவனத்தில் கொள்வதில்லை. நாம் இங்கு வந்துள்ள விடயத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். அரச பயங்கரவாதம் உள்ளிட்ட பல்வேறு தரப்புடன் மோதிவிட்டு வந்துள்ளோம். அதனால் நமக்கு பின்னோக்கி பயணிக்க முடியாது.
අපි මේ රට පක්ෂ භේදයෙන් තොරව ගමනක් යන්න අද තීරණය කරලා තියෙනවා. ඒ ගමන අපි යනවා.